வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை அட 7000 பண்ண
வாடா.
மேற்கே மலையாள தொண்டு தொட்டு மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்புள்ளி படிப்பிச்ச கேக்குங்கால அந்த காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு செல்ல பிள்ளையாக வளர்த்து வாரேன்.
ஐயா
இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் நான் ஒரு மனதோடு தார வாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி 60 பிள்ளையும் தரவாத்தேன் காசி விஸ்வநாதே மலையாள நாட்டு மக்களுக்கு.
எந்திரா.
அங்கே மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது மலையாள நாட்டு மக்க 60 பிள்ளையும். மழை பெஞ்ச அந்த நாடு விளைஞ்ச அந்த சீமை இந்த பிள்ளைய வளர வளர பஞ்சம் போகுது.
வாடா.
மலையாள நாடு பத்தி எரியுதுடா. அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே ஆடு மாடெல்லாம் சாகுதுடா. மக்கள் எல்லாம் பசியில வட்டியில பாடி துடிக்குது மலையாள சீமை. அப்ப மலையாளத்து அரசே ஆண்டாண்டு காலமா இந்த பஞ்சம் வந்ததில்லே. இந்த பஞ்சம் வர என்ன காரணம்? நாட்டை காப்பாற்ற முடியாம கதறான்ட மலையாளத்து அரசே.
துள்ளி வாடா.
அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தால் அங்க உடுக்க உடச்சரஞ்சிரும், பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல கோடாங்கி ஆள் இல்லையா? அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து கோசு குண்டு கோடாங்கி அவன் குலசாமிய கூப்பிட்டு
கருப்பா
ஆண்டாண்டு காலம்மா வராத பஞ்சம் பஞ்ச நாடாச்சுடா. இன்னைக்கு 60 பிள்ளையும் காசி விஸ்வநாதன் தாராவாத்து கொடுத்தேன் இந்த நாட்டுக்கு. இந்த 60 பிள்ளையும் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா.
இது புல்லா கருப்புடா.
ஓடி வாடா.
இவன் ஆறடி வேங்கடா, இது ரோசாக்கார சாமிடா.
உன் புள்ள கூப்பிடுறான் வாடா.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு அங்க விரட்ட முடியலடா. அவன் ரோசாக்கார தங்கமுடா. உன் கச்ச கருப்புனரா ஆட்டுக்கு தண்ணி வச்சா அலறுமுடா அருவா. குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா இவன் கருப்பை அருவா குமுறுமுடா அருவா.
துள்ளி வாடா.
அப்ப பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா. என் கருப்பேன் பெட்டிய கரை புரண்டு ஓடுது மலட்டாட்டு தண்ணியில.
கருப்பு
மலட்டாட்டு தண்ணியில உன் பெட்டி அலமோதுடா கருப்பா. அப்ப என் கருப்பனுக்கு கிளப்புது என்னைய கீநாட்டுக்கு. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களையும் அங்க கொள்ளையடிக்க வாராண்டா 18 லாடர்களும் அங்க மலட்டாட்டு தண்ணியில இறங்குன என் கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியா.
18ஆம் படி கருப்பா.
கிழக்கு கீநாடு போறாரு இந்த கொட்டகுடி கிழவன். கிழக்க கீநாடு போறாரு. உங்க கிழவன் கிடமாட்டு கண்டு வாங்கி வராரு இந்த ஊருக்கு. அப்ப நம்ம கிழவி சொன்னச்சா, தொத்த கண்ட வாங்கி வந்து இந்த மனுஷன் என்ன செய்ய போறாக? அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, இது கொட்டகுடி கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது கொட்டகுடி சாமி மாடு கம்மாயில காபாருதுடா இந்த மாடு. மாடு வளருது கொட்டகுடி ஊரெல்லாம் ஒரு மணிக்கு மணிச்சத்தம் கேக்குதுடா.
வாடா.
அப்ப ஊரு கூட்டம் போட்டு நம்ம முப்பாட்டேன் கிழவன் இந்த மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். எங்க அலங்காநல்லூருக்கு. அப்ப ஊரு மக்க வரம இருக்கு, மாடு தொத்த மாடா இருக்கு, கொட்டகுடி மாடு புடிவட்டு போச்சுன்னா ஊருக்கு அசிங்கம்னு நம்ம பாட்டன் கூட ஊரு மக்க வரமறுக்க. அப்போ ஒத்த கயித்துல இந்த கொட்டகுடி கிழவை மாடு கொண்டு போறாரு.
அப்ப கிளவி சொல்லி எழுதுச்சான், மாலையிட்ட என் கணவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறடா. அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமியே திம்முள்ள நிக்கிறான்டா மதுரை பாண்டி முனி.
பாண்டி முனி ஐயா
வேட்டு பறிக்குது அலங்காநல்லூர்ல கொட்டகுடி சாமி மாடு வேட்டும் பறிக்குது. கிழவன் சொல்லி மாடவுக்குறியா, இது கொட்டகுடி கிராமத்து கோயில் மாடியா, நான் ஒத்த கைத்துல கொண்டு வாரேன். வாடிய தாண்டுது, வாடிய தாண்டுது கொட்டகுடி சாமி மாடு வலதுகம் பச்சாக்கிது, அங்கே இடுப்ப முறுக்குது இந்த கொட்டகுடி சாமி மாடு இடதுகம் பச்சாக்கிது. அப்ப புடியாரனெல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கொட்டகுடி சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா, இது பொல்லா பைய சாமி மாடுடா, கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, எப்ப ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கள்ளிச்சேரி எல்லைய விட்டு என் காளி முனியை என் கிளம்பிட்டான்டா கொட்டகுடி சாமிய பார்க்கடே. ஆடாத சாமிய என் முனியாண்டி சொன்னா ஆடா, இங்க இறங்காத சாமிய என் முனியாண்டி வந்தா இறங்கும்டா. கொஞ்ச நேரம் இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த கொட்டகுடி மக்களுக்கு நல்வாக்கு சொல்லு, கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடம் பிச்சரோவா சாமி விச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல ஏ புடியருவா ஏ சாஞ்சாடம் ஓ விச்சரோவா சாமி விச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, என் நொண்டி சோனையாவா காணாமுடாய். உன் கச்ச கணக்குதாடா, இல்ல உன் கச்சைய பேக்கரையான் தின்றுச்சா? கொஞ்ச நேரம் விளையாட ஏன் மறுக்கிற? ஒத்த காலு ஜப்பானி என் ரோசாக்கார மதுரை பாண்டி முனியே.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
சொன்ன சொல்லு மாறாது இந்த சாமி சொல்வாக்கு தப்பாதுடா. கருப்பு
வாடா காளியம்மா ஓடி வாமா.
அழகு மலை வனக்காடா சாமி வனக்காடா, யார் பறிக்கும் கீகாடா சாமி கீகாடா.
அழகர் மாலே வனக்காடா கருப்பு வனக்காடா, ஆள் பொறிக்கும் கீநாடா கருப்பு கீநாடு.
ஒத்த காலு நொண்டியடா உனக்கு ஒரு கால்.
ஒத்த காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா கருப்பா வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
ஹலோ ஹலோ தாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு, அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா எங்க கருப்பு. சொல்லி வந்தானா ஓடி வந்தானா அடி வந்தானா அருள் தந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. பட்ட நல்ல எடுத்து சாட்டை நல்லா கையில் எடுத்து அருவாளை தான் தொழில் எடுத்து வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு வாடா. எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே, உட்காருங்க, அமைதியா உட்காருங்கண்ணே.